வாழ்வு செத்த வாழ்வு. ஒவ்வொருவருக்கும் கிறிஸ்துவை போல சுயநலம் இல்லாது, பாவத்திற்கு சிறிதேனும் இடம் தராது புண்ணிய வாழ்வுக்கு நம்மையே நாம் அர்ப்பணிக்க வேண்டும். இதுதான் இதில் வெற்றி பெற நாமும் ஓர் போரா மனதுருக மன்றாடி மீண்டும் சிறு சிறு தவறுகளுக்கு இடம் கொடுத்து கொண்டுதானே இருக்கிறோம் என்று இருக்க வீழ்ந்து கிட.
எனவேதான் தோல்விகளை வெற்றியின் முதல் படி என்பார்கள். இயேசு கிறிஸ்துவும் அப்படிதான். இதோ மீட்பு என்னும் மாபெரும் வெற்றி தீர்ப்பு என்னும் படிக்கல்லில் ஆரம்பிக்கின்றது. இயேசு தீர்ப்பிடப்படுகிறார். அன்பு மகனே, மகளே, இதோ என்னை சிலுவை.
என் வாழ்வின் சுமைகள் எல்லாம் எப்போது தீரும் என்று ஏங்காதவர்கள் யாரும் இல்லை. குடும்பம், பிள்ளைகள், படிப்பு, தொழில், எதிர்காலம் இது போன்ற எத்தனையோ சுமைகளோடு தினம் தினம் போராடுகிறோம் என்று என்று தீரும்.
வாசகம் இயல் பன்னிரண்டு, இறைச்சொற்றொடர் மூன்று. பாவிகளால் தமக்கு உண்டான எந்த எதிர்ப்பையும் மன உறுதியோடு தாங்கிக் கொண்ட அவரை எண்ணி பாருங்கள். அப்போது நீங்கள் மனம் சோர்ந்து தளர்ந்து போக மாட்டீர்கள்.
அனுபவித்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு முதன் முதலாக நான் சிறுவனாக இருக்கும்போது, அப்போ எனக்கு ஆறு வயசு, எட்டு வயசு. அப்போது நான் வந்து அப்போலேருந்து நான் சின்ன காலம் எனக்கு ஒரு சின்ன நொடி போயிடுச்சு. என்னுடைய சின்ன வயசில் என்னால் நல்ல குழந்தை, நல்ல உடல் நலம் இல்லை. ஆனால் எங்கள் அம்மா அப்பா வந்து மாட்டு வண்டி கட்டிட்டு அந்த காலத்தில் ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி யோசிச்சு பாருங்க, மாட்டு சொன்னால் எங்கள் அம்மா அப்பா சரி அந்த முறையை நான் கோயிலுக்கு கொடுத்துட்றேன் அப்படின்னு சொன்னது இந்த இடத்துல தான் எங்கள் அப்பா கொடுத்தாங்க. அப்படி தான் நான் சாமியார் வந்தேன். அதனால் அதிலிருந்து இந்த இந்த இடத்துல அந்த சுரூபம் இன்னும் ஞாபகம் இருக்குது. அந்த காலத்தில் அதே சுரூபம் தான்.
சொல்லுவோம். அவர் அந்த நிறைய புதுமைகள் நிறைய பேர் நடந்துக்கிட்டு தான் இருக்காங்க. அதனால அந்த புனித அந்தோனியார் மாதாவுடைய திருத்தலம் எல்லா இடமும் அதே மாதிரி இந்த அந்தோனியார் திருத்தலம் ஒரு ஏழ்மையான ஒரு சூழல், சாதாரண எளிய மக்கள் வாழ்கின்ற சூழல். அதே மாதிரி கோணாங்குப்பமும் அதே மாதிரி எளிமையான மக்கள் வாழ்கின்ற இடத்தில் இது மாதிரி புனிதர்களுடைய பிரசன்னம் ரொம்ப வலிமையாக இருக்கிறது. எனவே இங்கே நிறைய லட்சக்கணக்கான மக்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். நம்ம இந்த இடத்துக்கு வந்திருக்கிறது வந்து ஒரு பெரிய நல்ல திருத்தலம். இந்த அந்தோனியார் நம்முடைய குறிப்பாக தீமைகள், தீய சக்திகள், நம்மிடம் இருக்கிற நம்மை விட்டு விலகாத எத்தனையோ பெரிய பிரச்சனைகள், அவைகளெல்லாம் தீர்க்கக்கூடிய வல்லமையானவர் நம்முடைய புனித அந்தோனியார். எனவே நான் சிறப்பான வேண்டுதல் உங்களுக்காக நான் வைத்து தான் நானும் வந்திருக்கேன் உங்களோட. எனவே புனித அந்தோனியார் நம்முடைய பங்கு மக்களாகிய எல்லாரையும், குறிப்பாக இந்த பயணத்தில் வேண்டி விரும்பி வந்திருக்கிற உங்கள் எல்லாரையும் புனித அந்தோனியார் உடல் உள்ள நலன் தந்து உங்களை பாதுகாக்கும்படியாக, ஆசீர்வதிக்கும்படியாக அவரிடம் ஜெபிக்கிறேன். எனவே எல்லாரும் முடிந்தவரை பீடம் வரை வந்துட்டு போங்க, அல்லது அந்தோனியார் சிலுவத்தை ஒரு முக்குத்தி செய்தாலும் சரி, அது வல்ல வல்லமையான அவருடைய பிரசன்னம் உங்களை தொடர்ந்த நாட்களிலே பாதுகாக்கும். அதில் எழுந்து நிற்போம், ஒரு ஜெபத்தோடு முடிக்கலாம்.
இயேசு தன் தாய் மரியாளை சந்திக்கிறார்.
நற்செய்தி ஏசாயா ஒன்றாம் அதிகாரம் இறைவசனங்கள் பதினைந்து.
எங்கள் மேல் தயவாயிரும். இந்த விசுவாசியின் ஆன்மாக்கள் சர்வேசுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவன.
இருக்கிறார்.
திவ்ய இயேசுவை உம்மை ஆராதித்து வணங்கி நன்றி.
பேதுரு இரண்டு பதினைந்து. இவ்வாறு நீங்கள் நன்மையை செய்ய முன் வருவதன் மூலம் மதிகெட்ட அறிவிலிகளை வாயடைக்கச் செய்ய வேண்டும் என்பதே கடவுளின் திருவுளம். இயேசுவின் கல்வாரி பாதையில் இதோ இயேசுவுக்கு இன்னும் ஒரு தாய். பத்து மாதம் தாங்கும் பாக்கியமில்லாத தாய்தான். ஆனால் இவளின் செயல்தான்.
திரு இயேசுவை ஆராய்ந்து வணங்கி நன்றி தோத்திரம்.
மத்தேயு இருபத்தி ஆறு நாற்பத்தி ஒன்று. உங்கள் மனம் ஆர்வமுடையதுதான், ஆனால் உடல் வலுவற்றது. எனவே சோதனைக்குட்படாதிருக்க விழித்திருந்து இறைவனிடம் வேண்டுங்கள்.
பாவத்தால் கறைப்பட்ட இம்மனிதத்தை
இல்லைடா என்ன தண்ணிலாம் பாய்ச்சிட்டு இருந்தார். கூட்டு விட்டு அப்படியே வந்துட்டார். காஃபி போயிட்டு அதனால் அவங்க வந்து ஒரு வார்த்தை சொல்லுவாங்க.
பழமை வாய்ந்த பங்கு. இங்கே இப்போதைய தலைக்கட்டு சென்சஸ் எடுத்ததில் மட்டும் கிட்டத்தட்ட நாலாயிரத்தி எட்நூறு குடும்பங்கள் இருக்குது. எரியூர் பங்குல மட்டும் சப்ஸ்டேஷன் இல்லாமல் சப்ஸ்டேஷன் இங்கே வந்து ஒரு ஆறு சப்ஸ்டேஷன் இருக்குது. அதில் ஒரு மூணு சப்ஸ்டேஷனில் கோயில் இருக்குது. குறிப்பாக பிள்ளையார்பாளையம், வடக்குறும்பூர், பில்ராம்பட்டு, இது மூணுத்தில் மட்டும் கோவில் இருக்குது. இப்போ வடக்குறும்பூரும் பிள்ளையார் பிள்ளையார்பாளையமும் வாரத்தில் ஒரு நாள் பூசை வச்சோம் சண்டேஸில். பில்ராம்பட்டு மாதத்துக்கு ஒரு டைம், தானத்தில் ஒரு மாதத்துக்கு ஒன்று பூசை வச்சிரும். அது இல்லாமல் கோட்டை ஆசனூர் போகிற வழியில் ரெண்டு ப சப்ஸ்டேஷன் இருக்குது. எப்பயாவது தேவைப்பட்டால் பூசை வைப்போம். சப்ஸ்டேஷனில் பார்த்தீங்கன்னா ஜனங்களை எங்களுக்கு வந்து ட்ரெடிஷனாக நாலரை.
மன்றாட்டை கேட்டருளும்.
நற்செய்தி ஒன்று பேதுரு இரண்டு இருபத்தி ஒன்று. கிறிஸ்துவும் உங்களுக்காக துன்புற்று மையாலும் இரத்தத்தாலும் நனைந்திருக்கும் இயேசுவின் உடைகளை களைகிறார்கள். அதில் அந்த ஆடை யாருக்கு என்பதற்காக சீட்டு போட்டு தேர்ந்தெடுக்கிறார்.
எபிரேயர் பன்னெண்டு ரெண்டு. நம்பிக்கையை தொடங்கி வழி நடத்துபவரும் அதை நிறைவு செய்பவருமான இயேசுவின் மீது கண்களை பதிய வைப்போம். பத்து மாதம் துடிப்போடு சுமந்த அன்னையின் மடி ஒரு துடிப்பில்லாமல் மௌனமாகிறது. உமது உள்ளத்தை ஒரு வாள் ஊடுருவும். இல்லை, பல வாள்கள் ஊடுருவிற்று. இத்தனை வேதனைகளையும் தம் மௌனத்தால் தாங்குகிறாள் அன்னை மரியாள். உள்ளத்தில் ஆயிரம் கேள்விகள் உண்டு. ஆனால்.
பதினான்காம் நிலை. நற்செய்தி கொலோசையர். தம் சிலுவையினால் கிடைத்த வெற்றி ஆட்சியாளர், அதிகாரம் உள்ளோர் ஆகியோரின் கொலைக்களன்களை கிறிஸ்து பிடுங்கிக் கொண்டு அவர்களை இகழ்ச்சிக்குள்ளாக்குமாறு ஊர்வலமாக எடுத்துச் சென்றார். புரட்சியாளனை புதைப்பதாக நினைத்து கல்லறையில் அடக்கம் செய்கிறார்கள். ஆனால் புனிதம் இங்கு புதைக்கப்படவில்லை, மாறாக விதைக்கப்படுகிறது. அத்தனையும் நிறைவேறுகின்றது என்றார்கள். இல்லை, இப்போதுதான் தொடங்கப் போகின்றது. இத்தனை வருட போராட்டம் இதுவரையில் வெற்றி பெற்றதாக நினைத்துக் கொண்டவர்கள் இதோ இயேசுவின் அடக்கத்திற்கு பிறகு.
முடிவுரை. அன்புக்குரியவர்களே, இயேசுவின் சிலுவை பாதையின் வழியில் நடந்து சிந்தித்த நாம் இதோடு நிறுத்திவிட வேண்டாம் என்றால் ஏதோ வாடிக்கையாக செய்கின்ற செயலாக மாறிவிடும். சிந்த சிந்தனைகளையும் நாம் அனுதின வாழ்வுக்கு எடுத்து சென்று உயிர் கொடுப்போம். கிறிஸ்துவில் என்றும் மரணமில்லை, மாறாக வாழ்வே நிரம்பி இருக்கிறது. என்னில் வாழ்பவர் இயேசுவே என்ற புனித பவுலின் வார்த்தையை சுதந்திரித்து நம் வாழ்வை இறைவன்
இரக்கமாயிரும்.
இயேசு கிறிஸ்துவின் புனித திருசிலுவையே
கிறிஸ்துவின் புனித சிறு சிலுவையே எங்களுக்கு நம்பிக்கையாயிரும்.
எங்களுக்கு நம்பிக்கையாயிரும். இயேசு கிறிஸ்துவின் புனித திருசிலுவையே சகல கூர்மையான ஆயுதங்களிலிருந்து எங்களை தற்காத்தருளும். இயேசு கிறிஸ்துவின் புனித திருசிலுவையே சகல நன்மைகளையும் எங்களுக்கு தந்தருளும். இயேசு கிறிஸ்துவின் புனித திருசிலுவையே சகல பொல்லாப்புகளிலிருந்து எங்களை காப்பாற்றியருளும். நித்திய வாழ்வின் நல்வழியில் எங்களை சேர்ப்பித்தருளும். இயேசு கிறிஸ்துவின் புனித திருசிலுவையே எங்களை சகல மரண வழியிலிருந்து விலக்கிவிடும். இயேசு கிறிஸ்துவின் புனித திருசிலுவையே எங்களுக்கு காணப்பட்டதும்.
சுலபமானதில்லை. வயதானவர்களுக்கு இந்த படி ஏறுவது, இறங்குவது, அந்த பஸ்ஸில் நெருக்கிட்டு உட்கார்ந்துருப்பது, ரொம்ப நேரம் இருப்பதெல்லாம் வலிகள். அந்த வலிகளை எல்லாம் முதுகு வலி, கால் வலி, வயிற்று வலி, கொஞ்சம் மயக்கம், வாந்தி எல்லாத்தையும் வைத்துக்கிட்டு நம்ம பயணம் செய்கிறோம். பயணம் வந்து சும்மா சொகுசான பயணம் அல்ல. எனவே இந்த துன்பம் நிறைந்த பயணத்தை நம்ம ஆண்டவரோடு பாடுகளிலே ஒப்பு கொடுத்திருக்கிறோம். எனவே இந்த திரு பயணம் நேர அந்த திருப்பயண நேரத்தில் நாம் மேற்கொண்ட இந்த சிலுவை பாதை சிந்தனைகள், வேண்டுதல்கள் எல்லாவற்றையும் ஆண்டவர் ஏற்று நமக்கு ஆறுதலையும் மன்னிப்பையும் ஆசீர்வாதத்தையும் வழங்குகிறார். எனவே இதோ திருச்சிலுவையை நோக்கி நாம் எல்லோரும் மிக மெதுவாக அன்னை மரியாள் ஒரு இடத்திலே லீ உஷார் என்னை அவள் இந்த சிறு பிள்ளைகளுக்கு எப்படி சிலுவை வரைய வேண்டும் என்று கற்றுக் கொடுத்திருக்கிறார். அந்த சிலுவை வரை வரைகிறது என்பது மிகவும் மெதுவாக நிதானமாக வரைய வேண்டும் என்று சொல்கிறார். அதாவது உங்களுடைய உடல், பொருள், ஆவி அனைத்தையும் நீங்கள் முழுவதுமாக கொண்டு வர வேண்டும். எனவே அதை நம்ம மிக நிதானமாக அந்த சிலுவை அடையாளத்தை வரைவோம். தந்தை, மகன், தூய ஆவியார் பெயராலே.
மகன், தூய ஆவியார் பெயரால் ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
ஆன்மாவோடும் இருப்பாராக.
எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்கள் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக.
ஆமென்.
நன்றி. மறுபடியும் தொடர்ந்து நம்ம முகை முகையர் போயிட்டு ஏதாவது சும்மா பாடல் பாடல் தான் பாடுவோம். மற்றபடி சிலுவை பாதையெல்லாம் நல்லா முடிஞ்சிருச்சு.
பாக்கம் இறை மக்களே, முருங்கம்பாக்கத்தினுடைய அருட்தந்தை பங்கு பங்கு தந்தை பேரருள் தந்தை மைக்கேல் ஜான் அவர்களே, பாரம்பரியமான விசுவாசம் மிக்க.
ஆ அப்படி உட்கார், போ போ உட்கார், போட சொல்லுங்க. ஐயோ.